பல் ஈறுகளில் வீக்கம், வலி, இரத்தப்போக்கு மற்றும் தொற்று போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பற்களில் பாக்டீரியா குவிந்து ஈறுகளை எரிச்சலூட்டும். இதனால் வீக்கம் ஏற்படும். பீரியோடோன்டைட்டிஸ் என்ற நிலை நீடித்தால் ஈறுகள் பற்களிலிருந்து விலகி எலும்பு சேதமாகும். பற்களை கடினமாக அல்லது தவறாக துலக்குதல், பல் தூரிகை, பிளாஸ் பயன்படுத்தாமை போன்றவைகளால் ஈறுகளில் வீக்கம் ஏற்படலாம். ஹார்மோன் மாற்றங்களும் ஈறு வீக்கத்திற்கு காரணமாக அமைகின்றன. பெண்கள் பூப்படையும் காலம், மாதவிலக்கு நாட்கள், கர்ப்பகாலம் போன்றவற்றில் ஈறுகளில் உணர்திறன் அதிகரிக்கும். அதுவும் ஈறு வீங்க காரணமாகிறது. அதேபோல் வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் அயன் போன்ற ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருந்தாலும் ஈறுகளில் வீக்கம் தோன்றும். சிகரெட் பிடித்தல், மது அருந்தும் பழக்கத்தால் ஈறுகளில் இரத்த ஓட்டம் குறைந்து தொற்று வாய்ப்பு அதிகரிக்கும். இரத்த அழுத்த மாத்திரைகள் போன்ற சில மருந்துகள் ஈறுகளை வீங்க வைக்கும். பாக்டீரியா, வைரஸ் அல்லது பூஞ்சை தொற்றுகள் இருந்தாலும் ஈறுகள் வீங்கும். ஈறுகளில் வீக்கம் 10 நாட்களுக்கு மேல் நீடித்தால், சீழ் அல்லது கடுமையான வலி இருந்தால், பற்கள் நகர்வது போன்ற உணர்வு இருந்தால் உடனே பல் மருத்துவரை பார்க்க வேண்டும். ஈறு நோய், இதய நோய், சர்க்கரை நோய் போன்றவற்றுடன் தொடர்புடையது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் கொண்டு தினமும் இருமுறை பல் துலக்குவதின் மூலம் பல் சிதைவு உள்பட பல் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.